வடக்கில் கிளிநொச்சி மாவட்டத்தின் பளை பகுதியில் கச்சர்வெளி தாண்டோடி பிள்ளையார் ஆலயத்தின் வருடாந்த மகோற்சவ விஞ்ஞாபனம் கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகி திருவிழாக்கள் நடைபெற்று வரும் நிலையில் ஐந்தாம் திருவிழாவான மாம்பழ திருவிழா இன்று நடைபெற்றுள்ளது. வசந்த மண்டப பூஜைகள் நிறைவு பெற்றதும் விநாயக பெருமானின் பூஜைக்கு வைக்கப்பட்ட 2 மாம்பழங்கள் ஏலத்தில் விடப்பட்டுள்ளது. பக்தர்கள் ஏலம் விலை கூறி இறுதியாக 6 லட்சம் வரை சென்றுள்ள நிலையில் கச்சர்வெளியினை சேர்ந்த அரியக்குட்டி வள்ளியம்பிள்ளை பூலோகம் குடும்பத்தினர் அதனை 6 லட்சம் ரூபாய்க்கு பெற்றுள்ளார்கள்.
ரூபாய் கூட கேட்கலையா? மாங்காயினுடைய விலை பக்கத்து விலை ஏறி கொண்டு போகுது. 3 லட்சம் ரூபாய். எங்களுடைய பிள்ளையாருடைய விலை 4 லட்சம் ரூபாய். எங்களுடைய பிள்ளையார் நான் சாதாரண ஆள் இல்லை, வர வர கூடி கொண்டு போவார். வெளியே பார்த்தீங்களா? 4 லட்சம் ரூபாய் வாங்கி கொண்டு இந்த அருங்கனியை பெற்றுக் கொள்ளுகின்றார்கள். இன்றைய உபயகாரர்கள், ஆலய நிர்வாக சபையினர்கள் இங்கு வருகிறது. இந்த அருங்கனியை அருங்கனியாக இருக்கின்ற.